வணக்கம். கோடை வெயிலின் பாதிப்புகளில் இருந்து மக்களை காக்க 1000 இடங்களில் உயிர்ச்சத்து திரவம் ORS கரைசல் வழங்கும் முகாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி அரியலூர் நகராட்சியில் துவங்கி வைக்கப்பட்டது. அரியலூர் மாவட்ட சுகாதார அலுவலர் மணிவண்ணன் அவர்களின் உத்தரவின்படி அரியலூர் நகராட்சி அலுவலக வளாகத்தில் இன்று ORS திரவம் வழங்கும் சிறப்பு முகாம் மாவட்ட மலேரியா அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாவட்ட கொள்ளை நோய் தடுப்பு அலுவலர் பழனிவேல் ஆகியோரால் துவங்கி வைக்கப்பட்டது. கோடை வெயில் தாக்கத்தால் உடலில் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுகிறது. இதனால் உயிரிழப்பு கூட ஏற்படும் அபாயம் உள்ளது. ஆகவே வெயில் காலங்களில் திரவ ஆகாரங்களை அதிகமாக உட்கொள்ள வேண்டும். பகல் 11 மணிக்கு மேல் 3 மணி வரை கூடுமானவரை வெயிலில் செல்வதை தவிர்க்க வேண்டும். அடிக்கடி தண்ணீர் அருந்திட வேண்டும் என விளக்கி கூறினார்கள். முகாமிற்கு நகராட்சி சுகாதார ஆய்வாளர் தர்மராஜன் தலைமை வகித்தார். முகாம் ஏற்பாடுகளை நகராட்சி மேற்பார்வையாளர் ராகவன் மேற்கொண்டார். மாவட்ட சுகாதார அலுவலக ஆய்வாளர் தமிழ்மணி, போக்குவரத்து காவல்துறையினர், நகராட்சி பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு வெப்பத்தாக்கத்தில் இருந்து பாதுகாத்தல் குறித்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் மூலம் வழங்கப்பட்டது. TN செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.